இலங்கை தமிழர் தாயகமான வடக்கு கிழக்கு பகுதியில குறிப்பா சிவ ஆலயங்கள் அழிக்கப்பட்டு பௌத்த விகாரைகள் நிறுவப்பட்டு வருகிறது. இது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போர் முடிவுக்கு வந்த பின்னாடி இலங்கை அரசால தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இதை தடுக்க தமிழர்கள் இன்று வரையில் போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள். நீதிமன்றங்களில் வழக்குகளும் போடப்பட்டு நடைபெற்று வருகிறது. ஆனாலும் நீதிமன்றங்கள் விதிக்கும் கட்டளைகளை பௌத்த மத குருமார்கள் கண்டுகொள்வதில்லை. மாறாக இவ்வாறான கட்டளைகளை பிறப்பிக்கும் நீதிபதிகளுக்கு உயிர் அச்சுறுத்தலை ஏற்படுத்தி அவர்களை நாட்டை விட்டு வெளியேற வைக்கும் செயற்பாட்டையே செய்கின்றனர். வடக்கில் உள்ள சிவ ஆலயங்களான வெடுக்குநாரி மலை, குருந்தூர் மலை சிவன் கோவில்கள் முழுமையாக அபகரிக்கப்பட்டு அங்கு பௌத்த சிலைகள் வைக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் இப்போது சிறு குன்று இருந்தாலும் அதில் புத்தர் சிலையை வைத்து அதை சுற்றி சிங்கள குடியேற்றங்களை அமைக்கும் செயற்பாட்டையே இலங்கை அரசு செய்து வருகின்றது. இந்த சூழலில் மொழியையும் நிலத்தையும் காக்க வேண்டிய பொறுப்போடு கிழக்கில் அமைந்துள்ள திருகோணமலை மாவட்டத்தில் ராவணன் வரலாற்றோடு இணைந்துள்ள வெந்நீரூற்று கிணறுகள் அமைந்துள்ள கன்னியா பிரதேசத்தில் தென்கையிலை ஆதீனம் முன்னூற்று நாற்பது சிவலிங்கங்களை ஒரு சிறு மலையில் வைத்து அங்கு தமிழில் வழிபாடுகளை முன்னெடுத்துள்ளது. ஆனாலும் ஆயிரத்தெட்டு லிங்கங்கள் வைப்பதே இவர்களின் நோக்கம் என்று தெரிவித்துள்ளனர்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கு இறைவா போற்றி. எங்களுடைய சாளரம் நேயர்களுக்கு எங்களுடைய அன்பான வணக்கங்கள். நாங்கள் இன்று திருகோணமலை தென்கிராயம் என்று அழைக்கப்படுகின்ற திருகோணமலையிலே கன்னியா என்ற கிராமத்திலே மிக முக்கியத்துவம் வாய்ந்த சிவ மண்ணாகிய கன்னியாவிலே தென்கையிலே ஆதீனத்திலே நாங்கள் இன்று நிற்கின்றோம். எம்பெருமானுடைய அருள் கடாட்சம் இன்று தென்கையிலே ஆதீனத்திலே தன்னை திகழ வைத்துக் கொண்டிருக்கின்றது. தென்கையிலே ஆதீனம் தென் கன்னியாவினுடைய பீலியடி என்ற கிராம சேவர் பிரிவிலே அமைந்திருக்கின்றது. ஏறக்குறைய இருபத்தைந்து ஆண்டுகள் நாங்கள் இந்த ஆதீனத்தினை உருவாக்கி செயற்பட்டு கொண்டு வருகிறோம். ஆரம்ப காலத்தில் நாங்கள் இங்கே வந்திருந்த பொழுது குடிகள் இல்லை, சூழ்நிலைகள் போர் சூழ்நிலைகள் நிலவிய காரணத்தினால இங்கே குடிகள் ஒன்றும் இல்லை. நாங்கள் வந்திருந்த பொழுது எங்களுக்கு வழிபாட்டிற்கு ஒரு தலம் தேவைப்பட்டிருந்தது. அந்த வகையிலே இந்த சிறு குன்றிலே ஏற்கனவே கிராமிய வழிபாடு நிலவி இருந்த காலங்காலமாக வழிபாடு நிலவிந்த இந்த இதிலே அம்பாளையும் சிவனையும் நாங்கள் இருத்தி எங்களுடைய வழிபாட்டினை தொடர்ந்தோம். அது இந்த கிராம மக்களுக்கு பின்பு குடியேறிய அயல் கிராமம் ஈஸ்வரபுரம் என்கிற கிராமம், இங்காலே புதுக்குடியிருப்பு என்ற வரோதி நகரைச் சேர்ந்த புதுக்குடி என்ற கிராம மக்களுக்கு இது ஒரு வழிபாட்டு தலமாக தற்பொழுது திகழ்ந்து கொண்டிருக்கின்றது.
எல்லோருக்கும் தெரியும் திருகோணமலை மண் சிவபூமி என்பது, இலங்கை சிவபூமி என்பதை திருமூலர் வலியுறுத்தி சொல்லியிருந்தார். அதே போன்று அந்த இலங்கையிலும் திருக்கோணமலை, எம்பெருமான் ஆட்சி செய்கின்ற திருக்கோணமலை மிக முக்கியத்துவம் வாய்ந்த சிவ தத்துவம் வாய்ந்த பூமி என்பதை எல்லோரும் அறிவர். அப்படிப்பட்ட இந்த சிவபூமி, அதே நேரம் சிவம் என்பது tamil, தமிழுடைய இன்னொரு பெயராக நாங்கள் சிவத்தை கொள்ளலாம். தமிழை சங்கம் வைத்து வளர்த்தவன் சிவன். முருகன் சங்கம் வைத்து அந்த அந்த சங்கத்திலே தலைவராக இருந்திருக்கின்றான். அப்படிப்பட்ட சைவமும் தமிழும் திகழ்கின்ற இந்த பூமியிலே சிவத்தையும் தமிழையும் அதை நிலைநாட்டுவதற்கான எங்களால் முடிந்த ஆன்மீக பணியினூடாக செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாங்கள் இங்கே லிங்க பெருமான்களை உயிர் சக்தி கொடுத்து நாங்கள் அமைத்து இருக்கின்றோம். ஏறக்குறைய முன்னூத்தி ஐம்பது லிங்கங்கள் இங்கே நிறுவப்பெற்று ஊட்டப்பட்டு பூசைகள் நடந்து வருகின்றன. சிவராத்திரி அத்தனை லிங்கங்களுக்கும் பூரண கும்பம் வைத்து அபிஷேகங்கள் நடந்து யாகங்கள் நடந்து காலம்பர அந்த விஷயங்கள் நடக்கும். பின்னேரம் விளக்கமான பூசைகள் நடக்கும். ஏறக்குறைய ஆயிரத்தி எட்டு லிங்கங்கள் வைப்பதற்கான ஒரு இறை சித்தமாக நாங்கள் அதை கொண்டிருக்கின்றோம். எம்பெருமானுடைய அருள் எங்களுடைய மக்களால் அது நிறைவேறும் என்று நிற்கின்றோம். இந்த மண்ணிலே தென்கேலை ஆதீனத்திலே தமிழிலே பூசை முறைகள் இடம்பெறுகின்றன. பூசைகள் யாகங்கள் தமிழிலே இடம்பெறுகின்றன. அதை அதை விடவும் ஏறக்குறைய ரெண்டு மூன்று கோவில்கள் தென்கேலை ஆதீனத்தினால் குடமுழுக்க செய்யப்பட்டிருக்கிறது. அந்த கோயில்களும் tamil முறைப்படியே பூசைக்கான இதுக்கள் அங்கே நடந்து இருக்கின்றன. tamil என்ற மொழியினை, அந்த தெய்வீக மொழியினை, அந்த பக்தி மொழியினை நாங்கள் தெரிவு செய்வதற்கான காரணம் என்னவென்றால், ஆரம்ப காலங்களிலே தமிழிலேதான் எம்பெருமானுக்கு பூசைகள் நடந்திருக்கின்றன. சிவன் தமிழுக்குரியவன், சங்கம் வைத்து தமிழை வளர்த்தவன். சிவனுக்கும் தமிழுக்குமான தொடர்பு ஏறக்குறைய சிந்து நதிக்காரங்களிலே இருந்தே அந்த தொடர்பை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்று முருகனுடைய தொடர்பினையும் நாங்கள் சிந்து நதிக்காரங்களில் இருந்து நாங்கள் பார்க்கிறோம். கந்து என்ற சொல் ஒரு க தடியை குறிக்கும். அந்த தடியினை வைத்திருக்கின்ற என்ற பொருட்பட கந்தன் என்ற பெயர் அவனுக்கு அமைந்தது. முருகு இளமை என்பது எங்களை எல்லோருக்கும் தெரியும். மற்றது முருகு என்பது ஒரு வளைந்த கோலையும் முருகு என்பதை குறிக்கும். அப்ப இவைகளை வைத்து எங்களுடைய சங்க தலைவனாக திகழ்ந்த முருகனும் அவனுடைய தந்தையாக நாங்கள் கருதுகின்ற சிவனும் தமிழை வளர்த்திருக்கின்றார்கள். அழிந்து போன குமரிக்கண்டத்தினுடைய கால கட்டத்திலே எங்களுடைய சங்ககால வரலாறு கூறுகின்ற புறநானூறு அகநானூறு கூறுகின்ற அந்த வரலாறுகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அங்கேயும் இறைவனுடைய சிவ வழிபாடு இருக்கின்றது. இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கின்ற கண்டுபிடித்திருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த மண்ணிலே, ஈழத்தமிழ் மண்ணிலே, இது எங்களுக்குரிய மண். மகாவம்சம் கூறுகின்றதன்படி நாங்கள் நோக்குகின்ற பொழுது குவேனி அந்த காலகட்டத்திலே இங்கே சிவ வழிபாடு இருந்ததற்கான சூழ்நிலை இருக்கிறது என்பது தெரிகிறது. பிற்காலத்திலே சோழர் காலத்திலே இலங்கை முழுவதும் பல்வேறு இடங்களிலே இன்று சிங்கள பிரதேசமாக கருதப்படுகின்ற பொலனறுவை, அனுராதபுரம், அங்கே தேவனூர் எங்களுடைய பஞ்ச ஈச்சரங்களில் ஒன்றாக கருதப்படுகிற அந்த தேவேந்திர முனியில் இருக்கிற ஈச்சரம், இவைகள் எல்லாத்திலையும் சுற்றி வர சிவ வழிபாடு இருந்ததற்கான தன்மைகளை நாங்கள் காண்கின்றோம். அந்த சிவ வழிபாடு இருந்த அந்த கோயில்களுக்கு மேலாக பௌத்தம் தன்னை நிறுத்தி கொண்டு விகாரைகளை அமைத்து லிங்கங்களை உள்ளே வைத்து வைத்திருக்கின்ற வரலாறுகளையும் நாங்கள் கண்கூடாக காண்கின்றோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே சைவத்தையும் தமிழையும் போற்ற வேண்டும், பாதுகாக்க வேண்டும். அதற்கான கடமை எங்களுக்கு இருக்கின்றது. நாளைய சமுதாயத்திற்கு சரியாக எங்களுடைய தமிழினை, tamil சமுதாயத்தினை சரியாக தங்களுடைய பாதையிலே போவதற்காக நாங்கள் இன்று நாங்கள் அதற்கான சரியான பணியினை எடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடும் இறை அருளினாலும் நாங்கள் இங்கே சைவத்தையும் தமிழையும் வளர்ப்பதற்கான பணியினை செய்து கொண்டிருக்கின்றோம். tamil பூசை என்றதில் முக்கிய காரணம் எம்பெருமான் பாடுகிற அர்ச்சனை பாட்டே ஆகும். அப்ப இறைவன் தன்னை பாடுக என்று எத்தனையோ நாயன்மார்களுக்கு தன்னை வைத்திருக்கிறான். பித்தா என்று பாடுகின்ற அடியர் கொடுத்து கொண்டிருக்கிறான். தோளுடைய செவியன் என்று சொல்லி சம்பந்த பெருமான் பாடுகின்றார். கூற்றாயினவாறு என்று எல்லோருமே இறைவனை தமிழால் பாடி அவனை கண்டு வழங்கினவர்கள். அப்ப எங்களுடைய சைவ சித்தாந்தம் அதைத்தான் கூறுகின்றது. திருமூலர் அதைத்தான் கூறுகின்றார். ஆகையினால் தமிழிலே வழிபடுவதுவே சிவனுக்கு உகந்த வழிபாடாகும் என்ற வகையிலே தமிழை நாங்கள் முன்னிறுத்துகின்றோம். இந்த மண் tamil மண், அதை நிலைநிறுத்த வேண்டும் என்ற அவா எம்பெருமானுடைய எண்ணத்தோடு நாங்கள் அதை நிலைநிறுத்துகின்றோம். அந்த வகையிலே ஆதீனம் தன்னுடைய கடமையினை இன்று சைவத்துக்கும் தமிழுக்காக தன்னால் முடிந்தவரையாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
Hi viewers, Masala vision சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.